இந்த மாதிரி பாயசம் ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்டியாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த வந்து சேமியா பாயசம்னா இந்த சாதாரண சேமியா கிடையாது, ராகி சேமியாவில் பாயசம் வச்சுருக்கேன். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. நம்ம சாதாரண சேமியாவில் பண்ணுறத விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. உடம்புக்கும் நமக்கு ரொம்ப தெம்பு. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நான் வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு ஜவ்வரிசி போட்டுக்கிறேன். மாவு ஜவ்வரிசியாக போட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. இது நல்லாவும் இருக்கும், நல்லா குண்டு குண்டாக தான் இருக்குது. ரொம்ப கரைஞ்சிலாம் போகலை, இந்த ஜவ்வரிசி நல்லாவே இருக்குது. நான் வந்து மெஷர்மெண்ட்டு கப்பு வந்து அந்த மாதிரி கப்புங்க தான் வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு என்னுடைய மெஷர்மெண்ட்டு கப்பெல்லாம் நான் அப்புறமே ஒரு வீடியோ போடுறேன். நான் இது தண்ணி விட்டு நல்லா ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். பச்சை தண்ணியில் தான் நான் ஊற வச்சுருக்கிறேன். சுடு தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, பச்சை தண்ணியிலே ஊற வச்சா போதும். ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படி ஊறினாவே போதும். 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்துக்குள்ளே ஊறினாவே போதும். நல்லா ஊறி வந்துடும். அது ஊறுறதுக்குள்ளே இந்த சேமியாவை நான் தண்ணியில் போட்டிருக்கேன். ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு தான், பாதி பாக்கெட்டு தான் நான் போட்டிருக்கேன். ஒரு 100 சேமியா இருக்கும். இது 100 சேமியா விடவே கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு 10 நிமிஷம், இது 10 நிமிஷம்லாம் ஊற வேண்டாம், 2 நிமிஷம் அப்படி ஊற வச்சிங்கனாவே போதும். நமக்கு இந்த சேமியா வந்து டக்குன்னு ஊறிடும். நீங்கள் 10 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படி ஊற வச்சிங்க அப்படின்னா கூழு மாதிரி ஆகிடும். அப்புறம் சேமியா நமக்கு கிடைக்காது. இப்போ நான் தண்ணியை வடிகட்டிக்கிறேன். தண்ணி நல்லா வடிச்சிடலாம், சுத்தமாக வடிச்சிடலாம். சுத்தமாக வடிச்சிட்டு இது மேலே வந்து நான் இட்லி பானையில் வச்சு நான் ஆவி வச்சுக்கிறேன். இந்த சேமியாவை ஆவி வச்சு தான் போடணும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு மேலே ஊறிச்சு அப்படின்னா அப்படியே கூழ் மாதிரி ஆகிடும், நமக்கு சேமியாவே பார்க்க முடியாது. இதை வந்து அப்படியே வந்து நம்ம ஆவி பிடிச்சிக்கலாம். நம்ம புட்டுக்கு இடியாப்பத்துக்கெல்லாம் ஆவி வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி துணி போட்டு துணி மேலே நம்ம இந்த சேமியாவை எடுத்துக்கலாம். நான் இட்லி தட்டு மேலே துணி போடுறேன். துணி மேலே நான் இந்த சேமியாவும் வச்சிடுறேன். வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்ம வெந்ததுன்னா போதும். இது நல்லா ஆவி காட்டணும் அப்படின்னா நல்லா வெந்துடும். ஆவி வச்சு தான் நம்ம பிடிக்கும். ஆவி காட்டிட்டு தான் நம்ம வந்து பாயசத்தில் போடணும். அப்படியே போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அப்புறம் கூழ் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி போட்டால் தான் நமக்கு சேமியா வந்து பார்க்குறதுக்கு கண்ணுக்கு தெரியும். இல்லைனாக்கா கண்ணுக்கே தெரியாது, கரைஞ்சி போயிடும் அப்படியே தண்ணியில். அதனால் நீங்கள் வந்து எப்போ பண்ணினாலும் இந்த மாதிரி அவிச்சிடுங்க. ஒரு பாத்திரத்தில் வச்சு தண்ணி விட்டு இட்லி பானை பாத்திரத்தில் வச்சுட்டு மேலே ஒரு துணி போட்டு வேடு கட்டி நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா நல்லா வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். நல்லா தண்ணி சூடாக இருந்தது, நல்லா கொதிக்கிற தண்ணியோடு நம்ம வச்சோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான். பாருங்கள், இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டில் நல்லா வெந்துடுச்சு சேமியா. இதை வந்து நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். சேமியா சூடாக இருக்கும்போதே இது வந்து நம்ம அப்படியே உதுத்து விட்டுக்கலாம் கையாலேயே. அந்த சூடாக இருக்கும்போதே நம்ம உதுத்து விட்டுடலாம், இல்லைனாக்கா அப்படியே பிடிச்சிக்கும். பாருங்கள், இப்போ அதுக்குள்ளே நமக்கு ஊறியும் போயிடுச்சு ஜவ்வரிசி. இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம வேறு தண்ணி, அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வேறு தண்ணியில் தான் நான் போட்டிருக்கேன். ஆவி கட்டின தண்ணியை எடுத்துகிட்டு வேறு தண்ணி நான் போட்டு அது நல்லா சூடாகிடுச்சு. அதனால் நான் இந்த சேமியா போட்டேன். ஜவ்வரிசி பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. இன்னும் செத்த நேரம் வேகணும். இன்னும் கொஞ்சம் வெந்துடுச்சு அப்படின்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அந்த டயத்தில் நம்ம சேமியாவை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்துடுச்சு பாருங்கள், கண்ணாடி மாதிரி நல்லா வெந்துடுச்சு. நமக்கு அப்படியே பார்க்குறதுக்கும் தெரியும் ஜவ்வரிசி. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம சர்க்கரை போட போகிறோம், அதனால் வந்து ஒரு சிட்டிகை நான் உப்பு போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டால் போதும். இப்போ பாருங்கள், அந்த ஊற்று விட்ட சேமியாவை வந்து அப்படியே எடுத்து அதில் போட்டுடலாம். உதுத்து தான் விட்டுருக்கேன், நான் வேறு எதுவும் செய்யலை. அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிரித்து போட்டு வச்சுருக்கேன். அந்த சேமியாவை நம்ம இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு, சேமியாவும் நல்லா வெந்துடுச்சு. அதனால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றது கிடையாது. இருந்தாலும் ரெண்டும் ஒன்றா போட்டதுனால உப்பு போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த உப்பு வந்து சேமியாவில் ஏறணும் அப்படின்றதுனால ஒரு கொதி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் சர்க்கரை வந்து அரை கப்பு அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இது வந்து எனக்கு அரை கப்பு மெஷர்மெண்ட் வருது. நான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிற டப்பாவெல்லாம் நான் மெஷர்மெண்ட்டை நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு டப்பா காட்டுறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கலாம். இதுக்குன்னு மெஷர்மெண்ட்டு போய் வாங்க தேவையில்லை. அதுக்கோசரம் தான் நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு டப்பா காட்டிகிட்ருக்கேன். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுக்கலாம். கொஞ்சம் தாளித்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம வந்து அப்போ அதுக்கப்புறம் பால் ஊற்றிக்கணும். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் போட்டிருக்கேன் வாணலில். 2 டீஸ்பூன் போதும். நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதும் ஒரு 4-5 முந்திரி பருப்பை நான் ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். அது கூடயே வந்து ஒரு 10-15 திராட்சையை போட்டிருக்கேன், காஞ்ச திராட்சையை. அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அதையும் அது கூடயே நல்லா போட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நான் பொடியாக கட் பண்ண தேங்காயை ஏற்கனவே நான் இது நெய்யில் வறுத்துட்டேன். இருந்தாலும் மறுபடியும் நான் அது கூடயே போட்டு நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா நெய்யில் போட்டு வறுத்துட்டு நம்ம அந்த பாயசத்தில் ஊற்றினோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த பாயசம், இந்த முந்திரி பருப்பு, திராட்சை, அந்த தேங்காய் அதெல்லாம் நம்ம வாயில் கடிப்படும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுவீங்க.
நம்ம எப்பயுமே நம்ம ராகியில் வந்து தோசை, உப்புமா அப்படி தான் பண்ணுவோம். தோசை ராகி மாவாக இருந்ததுன்னா உப்புமா தோசை ஊற்றுவோம், இட்லி ஊற்றுவோம். சேமியாவாக இருந்தால் உப்புமா பண்ணுவோம், இல்லைனாக்கா புட்டு பண்ணுவோம். அது ரெண்டு தான் நம்ம பண்ணுவோம் வச்சுட்டு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றது நீங்கள் விடவே மாட்டீங்க. எப்போ பாயசம் வச்சாலும் ராகி பாயசம் தான் வைப்பீங்க. இப்போ நான் இதில் வந்து தேங்காய் பால் இருந்ததுன்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்டியாக தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே தேங்காயும் போட்டிருக்கோம், பல்லில் கடிப்படணும் அப்படின்றதுனால நான் வந்து காய்ச்சின பாலை தான் நான் ஊற்றிருக்கிறேன். இப்போது பாக்கெட் பால் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் எடுத்தும் ஊற்றலாம். அது ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க சாப்பிட்டுக்கலாம் பாயசத்தை. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இது புதுமையான சேமியா பாயசம். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.